வணக்கம் நண்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இயல்பாவே கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு உணர்வு மூலமாகவே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அம்சத்தை கொண்டவங்க தான் இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். பெரும்பாலுமே கடகராசி அன்பர்கள் பல போராட்டங்களிலிருந்து நீங்க மீண்டு வரக்கூடியவங்க. நிறைய சவால்களை சந்திச்சாலுமே மன திடத்தாலேயே எல்லா வகையிலும் சிறப்பான பலனை பெறக்கூடிய அம்சங்கிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கடகராசி அன்பர்கள் வாழ்க்கையில இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. ஒரு சில செயல்பாடுகளை முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னாவே போதும், அற்புதமான மாற்றங்கிறது கிடைக்கும். தொடர்ந்து கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கை செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்கு, இது எல்லாம் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே கடகராசி அன்பர்கள் கடந்த சில காலமாவே மாறுபட்ட பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்திருக்குன்னு சொல்லலாம். பிரச்சனை கண்டு நீங்க ஒதுங்கி போனாலுமே தன்னால நிறைய பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும். தீர்க்க முடியாத பிரச்சனை எல்லாமே இனி முடிவுக்கு வரப்போகுதுன்னு சொல்லலாம். மனசுல இருந்துட்டு வந்த எதிர்மறை சிந்தனை நீக்குங்க, நேர்மறை சக்தி அதிகப்படுத்துங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அற்புதமான வெற்றி கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். தந்தை மகன் இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த மன சஞ்சலமா இருக்கட்டும், இனி எல்லாமே நீங்க போகுது. விரும்பாத இடத்துல இடமாற்றம், வேலை மாற்றம், இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கி இனி நல்ல மாற்றம் உங்களை தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். குழந்தைகளோட உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை இனி நீங்கும். குழந்தைகள் கல்வியில ஏற்பட்டிருந்த தடங்களும் இனி நீங்குன்னு சொல்லலாம். பதவி உயர்வு வரக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல சகோதரர்கள் நண்பர்கள் வகையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. சில இடையூறுகள் இடைஞ்சல்ங்கிறது வரலாம். இந்த நேரத்துல பேச்சுவார்த்தையில நீங்க முழு கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்துல சுப செலவுக்காக கொஞ்சம் கடன்கிறது ஏற்படும். சின்ன சின்ன உடல்நல பிரச்சனை வந்து போகலாம். இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்க முழு கவனம் செலுத்துறீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல திருநள்ளாறுல இருக்கக்கூடிய தார்பரணேஸ்வரர் கோவில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. முடியாட்டா கூட வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய நவகிரகத்துக்கு நீங்க சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கூட நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நல்ல மாற்றம் உண்டாகும். சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை உங்களால எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை உச்சரிச்சுட்டு வாங்க. கண்டிப்பா வீட்டுல நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி நீங்க அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துக்கு எல்தானம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில நீங்க சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்லபடியா தீர்வு கிடைக்கும்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு வெற்றி நிறைந்திருக்கக்கூடிய வாரமாக தான் அமைஞ்சிருக்குது.
உபஜயஸ்தான அதிபதி புதன் தன அதிபதி சூரியனோட இணைஞ்சிருக்கிறதால ராசிக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தான சேர்க்கை. அனுபவமிக்கங்களுடைய ஆலோசனையை இந்த நேரம் ஏற்றுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு இந்த நேரம் கிடைக்குன்னு சொல்லலாம். உறவினர் வகையில சகோதர ரீதியாக ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்க ஆரம்பிக்கும். ஒரு இணக்கமான சூழ்நிலையை இந்த நேரம் உங்களால் உணர முடியும். புதிய ஒப்பந்தம் மாதிரியான விஷயம் கூட இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதுமையான விஷயங்கள்ல ஆர்வம் உண்டாக போகுது. திறமையான பேச்சுவார்த்தை மூலமாவே பல வகையிலையும் பாராட்ட பெற போறீங்க. தந்தை வழி ரீதியாகவும் உங்களுக்கு இந்த நேரம் அனுகூலமான பலன் கிடைக்கும். நல்ல வேலையில சேரக்கூடிய யோகமும் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். நண்பர் வழியில கூட இனி மகிழ்ச்சியான சூழ்நிலை தான். கடன் சார்ந்த பிரச்சனை எல்லாமே இனி குறைய ஆரம்பிக்கும். பங்கு சந்தை மாதிரியான முதலீட்டுல கூட நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்கிடையே ஒரு புரிந்துணர்வு உண்டாகக்கூடிய நேரம். ஒரு சிலருக்கு கூட்டு தொழில் செய்யலாம், சுய தொழில் துவங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடலாம், வீடு வாங்கணும் முயற்சி கூட இந்த நேரம் பலிக்குன்னு சொல்லலாம். அஷ்டம சனி முடியக்கூடிய இந்த நேரத்துல புதிய முயற்சிகள் எல்லாமே நீங்க சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். ஆரம்பத்துல காரிய தடை, கால தாமதம் ஏற்பட்டாலுமே இறுதியில வெற்றிங்கிறது உங்களுக்கு தான். நீங்க செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், தேய்பிறை அஷ்டமியில ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரியே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம நீங்க கிருஷ்ண பகவானுக்கு போற்றிங்கிறது மூன்று முறை பதிவிடுங்க. நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள்ங்கிறது சிறப்பா நடந்துருட்டேன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே கடக ராசி அன்பர்கள் நீங்க வாழ்க்கையில பல அனுகூலமான பலனை பெற போறீங்க. கடின உழைப்பு மூலமாக இந்த நேரம் பொறுப்புங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் வரும். இருந்தாலும் சிறப்பாக செஞ்சு முடிக்கிறதால நன்மைகளும் பாராட்டுகளும் வந்து சேருன்னு சொல்லலாம். இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் காதல் மலரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காதல் சார்ந்த விஷயங்களை இந்த நேரம் நேர்மையான மனநிலையை அணுக பாருங்க. நேர்மறை சிந்தனையோட அணுக பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். திருமண வாழ்க்கையிலுமே கணவன் மனைவி உறவுங்கிறது ஒளிவு மறைவு இல்லாம இந்த நேரம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். புரிந்துணர்வை வளர்த்துக்கிட்டீங்கன்னாவே போதும், இந்த நேரம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் தான். வாழ்க்கை துணையோட கருத்துக்களை இந்த நேரம் நீங்க கவனமா கேட்டுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன். உங்களுடைய கண்ணோட்டத்துல இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே புதிய விஷயங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்வீங்க. இதனால தரமான பல விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி உறவுல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நம்பிக்கையும் இந்த நேரம் கிடைக்கிறதால ஒருத்தருக்கு ஒருத்தர் தனித்துவமை வாய்ந்த குணத்தால நல்ல விதத்துல இந்த நேரம் குடும்பத்தை கொண்டு வர முடியும். உண்மையான அர்த்தத்தை என்னங்கிறது நீங்க உணர போறீங்க. இதனால திருமண வாழ்க்கையில நல்ல மாற்றம் தான். நிதி நிலைமைன்னு பார்க்குறப்ப இந்த நேரம் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே வரவு ஒரு பக்கம் இருந்தாலுமே செலவு இன்னொரு பக்கம் இருக்கத்தான் செய்யும். எதுவாக இருந்தாலும் பட்ஜெட் அமைச்சு செயல்படுற மாதிரி தான் இருக்கும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல புதிய முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி ஆராய்ந்து பார்த்து செயல்படுங்க. புதிய முதலீடு விஷயத்துல மட்டுமே தகுந்த ஆலோசனையோடு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். ஒரே திட்டத்துல முதலீடு செய்யாம பல்வேறு திட்டங்களை முதலீடு செய்யற மாதிரி தான் உங்களுக்கு யோசனை இருக்கும். எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் கடன் வாங்குறதை மட்டும் தவிர்க்க பாருங்க. அவசியமா இருந்தா மட்டும் நீங்க கடன் வாங்குறது நல்லது. திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு குறைவா இருக்கிறதால கடன் வாங்காம இருக்கிறதா நல்லது. ஏற்கனவே வாங்கியிருக்கக்கூடிய கடன்ல கவனம் செலுத்த அடக்கி பாருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல பொருளாதாரங்கிறது உங்களுக்கு நல்லபடியாக ஏற்பட போகுது. ஒரு நிலையான அஸ்திவாரத்தை ஏற்படுத்தணும்னா பழைய கடனை நீங்கள் அடைச்சிட்டு வரணும். புதிய கடன் பெறக்கூடிய வாய்ப்பை குறைச்சாவே போதும். தொடர்ந்து எதிர்காலங்கிறது உங்கள் கைகளில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். புதிய விஷயத்தை கற்றுக்கொள்றதுல இந்த நேரம் உங்களுக்கு ஆர்வம் பிறக்கும். இது சரியான நேரமும் அமைஞ்சிருக்கிறதால உங்கள் தனித்துவமான திறமைகளை இந்த நேரம் தாராளமாக நீங்கள் உபயோகப்படுத்தலாம். போட்டி தேர்வு மாதிரியான விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கல்வி ரீதியாக மாணவர்கள் இந்த நேரத்தில் புதிய உயரங்களை அடையக்கூடிய நேரம்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம்தான். சின்ன உடல் உபாதை இருந்தாலுமே அதை உடனடியாக நிவர்த்தி செய்ய பாருங்க. தேவைப்பட்டா மருத்துவ பரிசோதனை, ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை எடுக்கிறது நல்லது. சீரான வாழ்க்கை முறைக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உடல் நலத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. மன ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முழு கவனம் செலுத்துறது நல்லது. ஏற்கனவே சின்ன சின்ன மன அழுத்தங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டுட்டே இருக்குது. யோகா, தியானம் இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு தொடர்ந்து நீங்கள் உடற்பயிற்சி மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர்றது நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துகிட்டு வர பாருங்க. பழங்கள், காய்கறி, முழு தானியம் மாதிரியான ஊட்டச்சத்து நிறைந்த உணவை நீங்கள் இந்த நேரம் எடுத்துக்கிறது உங்களை சுறுசுறுப்பாக வச்சுக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக இந்த நேரத்தில் உங்களுடைய செயல்பாட்டுக்கு ரொம்ப அவசியமாக தண்ணீர் அவசியமாக தேவை. உடலை நீரேற்றம் வச்சுட்டு வர பாருங்க. தேவைப்படக்கூடிய அளவுக்கு தண்ணீரை அருந்திட்டு வந்தீங்கன்னா உடல்நிலையில எந்த பாதிப்புமே இல்லை. மேலுமே உடல்நிலையாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், தொடர்ந்து உங்களுக்கு பல கஷ்டங்கள் ஏற்பட்டுட்டே இருக்குதுன்னா சனிக்கிழமை நாட்களில் உடல் ஊனமுற்று இருக்கக்கூடியவங்களுக்கு உணவு தானம் செய்யுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமை விநாயகர் பெருமான், அனுமன், சனி பகவானை பிரார்த்தனை செஞ்சு தினமுமே நீங்கள் அனுமான் அனுமான் வழிபாட்டையும் சனி பகவான் வழிபாட்டையும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். சனிக்கிழமை நாட்களில் ஏழைகள், வீடு இல்லாத இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்சால் போர்வை, துணிகளை நீங்கள் தானம் செய்யலாம். அதே மாதிரி சனிக்கிழமை நாட்களில் நாய்கள், காக்கை, பறவைகளுக்கு உணவு, தண்ணீரை கொடுத்து வர பாருங்க. முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செஞ்சுட்டு வர்றதும் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாக நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். இப்போ நீங்கள் பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்களாக இருக்கட்டும், பல அவதிகளாக இருக்கட்டும், எல்லாமே இந்த மாதிரியான செயல்பாட்டால் நீங்கன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுப விரைய செலவு அதிகமாக இருக்கும். துணிவும் தன்னம்பிக்கை குறையாம பார்த்துக்க பாருங்க. எந்த ஒரு காரியத்தையும் மற்றவங்ககிட்ட ஒப்படைக்க கூடாது. நீங்களே முன்ன நின்று செய்யறது நல்லது. வாங்கிய கடனை கொடுத்து மகிழக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதால பழைய கடனை முழுமையாக அடைக்க முயற்சி செய்யுங்க. பொதுவாக இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல பொறுப்பு, பதவி எல்லாமே தேடி வரும். இந்த காலத்திலே குருவோட பார்வை உங்களுக்கு நிகழ இருக்கிறதால தொடர்ந்து உங்களுக்கு அடுத்து பண வரவுல திருப்தி ஏற்படும். மதிப்பு, மரியாதை இது எல்லாமே உயர்ந்து வரும். அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாம். புதிய தொழில் முதலீடு மூலமா இழந்த செல்வத்தை எல்லாமே மீண்டும் வரவழைக்கக்கூடிய யோகம் ஏற்பட போகுது. பெண் பிள்ளைகளுடைய திருமணம் மாதிரியான விஷயங்கள் சிறப்பாக நடக்கக்கூடிய நேரம். மிதுனத்துல குரு சஞ்சரிக்கிறப்ப பண நெருக்கடிங்கிறது உங்களுக்கு ஆரம்பத்தில் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைங்கிறது தலை தூக்க தான் ஆரம்பிக்கும். ஆனாலுமே தொடர்ந்து கூடுதல் பொறுப்பாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். கடந்த சில காலமாகவே ஏற்பட்டிருந்த இடமாற்றம், வீடு மாற்றம், வேலை பளு இது எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
வியாபார ரீதியாகவும் போட்டி அதிகரிச்சாலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கேது பகவான் இந்த நேரம் குடும்ப சுமையை அதிகப்படுத்துவார். இந்த நேரத்துல நீங்க பொறுமையா செயல்படுறது நல்லது. ஆத்திரப்படாதீங்க, அவசரப்படாம எந்த ஒரு செயல்பாடாலும் செய்யுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். கூடவே செவ்வாய்க்கிழமை தோறுமே முருகப்பெருமான் வழிபாடு, கந்தவேல் முருகனை நீங்க வழிபாடு செய்ய தொடங்குறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். வாழ்க்கையில வளங்கள் எல்லாமே வந்து சேரும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.